Vaithiyam என்ற ஒரு அருமையான இன்ஸ்டன்ட் தோசை, உடனடி தோசை. அதை நம்ம இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு கப்பு அரிசி மாவு, அது புழுங்கரிசி மாவானாலும் சரி பச்சரிசி மாவானாலும் சரி ஒரு கப் எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு கடலை மாவு ஒரு அரை கப்பு போட்டு ரெண்டையும் போட்டு மிக்சியில் போட்டு மிக்சி ஜாரில் போட்டுருங்க. போட்டு உருளைக்கிழங்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி அதையும் தூக்கி அதில் போட்டுருங்க. இஞ்சி ஒரு துண்டு, 2 பூண்டு பல் நல்லா பெருசாக போட்டுக்கோங்க. போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிருங்க. அடித்த பிறகு கொஞ்சம் சால்ட்டு தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. இட்லி மாவு, இட்லி சோடா மாவு அது வந்து ஒரு கப்பு, ஒரு டீஸ்பூனில் ஒரு கால் டீஸ்பூன், ஒரு கப்புன்னு சாரி கால் டீஸ்பூன் அதை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிருங்க. தயிர் வந்து ஒரு அரை கப் ஊற்றிக்கிங்க. ஊற்றி நல்லா நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரே ஒரு மிளகாய் போட்டு அடிச்சுக்கிட்டு அதை எடுத்து நம்ம வந்து கப்பில் மாற்றி வச்சுக்கோங்க. வேறு பாத்திரத்தை எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. இதை எடுத்து நம்ம என்ன பண்ணோம்னா தோசைக்கல்ல அழகாக ரவுண்டாக நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி அதை சாப்பிட்டீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு உருளைக்கிழங்கோட சத்தும் கிடைக்கும். இதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாமே அதில் வந்து அரிஞ்சு போட்டுக்கலாம், இல்லை மிக்சியிலே போட்டு அடிச்சுக்கலாம். இது எல்லாமே போட்டு நல்ல ஒரு சத்தான ஒரு தோசை உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து உடனடி தோசை. இது உடனே நீங்கள் வந்து வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை. உடனே கரைச்சி அப்பயே செஞ்சு அப்பயே சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நான் செஞ்சுருக்கேன் பாருங்கள். இது தோசை. இது வந்து இதான் உடனடி இன்ஸ்டன்ட் தோசை. இந்த பாருங்கள், இதில் வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். நான் வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி இதை நான் அரைச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன சட்னி தேவைப்படுதோ அதை அரைச்சி சாப்பிடுங்க. செம சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம ஹெல்த்தியான தோசை. இது சாப்பிட்டு பாருங்கள். இதில் எல்லாமே கலந்துருக்கு. அதனால் சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.